வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது த கொலு ஸ்டுடியோ. இந்த இடத்த பத்தி குறிப்பிட்டு சொல்லணும்னா, சில இடங்கள்ல ஒரு பொம்மை ஒரு ரேட்ல இருக்கும். வேற ஒருத்தவங்க வந்து கேட்கும்போது வேற ஒரு ரேட் அப்படின்னு எம்ஆர்பி ரேட்டே தெரியாம இருக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவி ரெண்டு பேருமா சேர்ந்து தங்களுடைய வீட்டு தேவைகளுக்காக பொம்மைகளை வாங்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய பொம்மை சேல்ஸ் பண்ற ஒரு பெரிய இடமே உருவாக்கி இருக்காங்க. த கொலு ஸ்டுடியோ அப்படின்னு பேரு. குன்றத்தூர்ல இருக்கு. நீங்க நேர்லயும் விசிட் பண்ணி பார்க்கலாம். அதை தவிர ஆன்லைன்ல வேர்ல்டு ஓவர் எங்க வேணாலும் இன்டர்நேஷனல் ஷிப்பிங் அவங்க பண்ணுவாங்க. எல்லா இடத்துலயும் ஒரே பிரைஸ் தான். வெப்சைட்ல அவங்க என்ன பிரைஸ் கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து எந்த ஊருக்கு போனாலுமே ஷிப்பிங்கோட அமௌண்ட் மட்டும்தான் இடத்துக்கு இடம் மாறுபட போகுது. அவங்க இடத்துல பார்த்த பொம்மைகள் தான் இப்ப நான் உங்களுக்கு சாம்பிள் காட்ட போறேன். எம்எஸ் அம்மாவுடைய பொம்மை, எம்எஸ் ப்ளூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கும் இந்த ப்ளூவுக்கு பேரு எம்எஸ் ப்ளூ தான். அப்படி எம்எஸ் அம்மா வீட்டில் வந்து நிறைய கர்நாடக இசை பயிற்சி பண்றவங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பா வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொம்மை தான் எம்எஸ் அம்மா. அடுத்தது பெரியாழ்வார் ஆண்டாள், பேப்பர் மெஷ்ல அழகா இருக்கக்கூடிய பொம்மையா இருக்கு. சம்மோகன கிருஷ்ணர் நீங்க இப்போ ரொம்ப பார்த்திருக்க முடியாது. ஒரு பக்கம் கிருஷ்ணர், ஒரு பக்கம் ஆண்டாள்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பக்கம் கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய தங்கை லலிதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இணைந்து இருக்கக்கூடிய சுரூபமா சம்மோகன கிருஷ்ணர் பாக்குறீங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். வெப்சைட்ல நீங்க பார்க்க முடியும். நிறைய பொம்மைகள் விலைப்பட்டியலோட கொடுத்துருக்காங்க. அதை தவிர அவங்களுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். நீங்க அதுலேயும் கண்டினியூஸ் அப்டேட்ஸா நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ the கொலு ஸ்டுடியோவை நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. நன்றி.